எளியோனாகிய என்னையும் அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் இயற்றுவதற்குரிய இலக்கண பாக்களையும் அன்பினால் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் இருநூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் பரசுராமன் காலம். தன்னிடம் திருமாலின் கைவில்லை தருமாறு ராமன் பரசுராமனிடம் கேட்டல். பாடல் எண் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு. அயர்வில்லா ஐயன் நீர், அறிவாற்றல் சிகரமும் நீர், உயர்வருளும் சொல் விளைக்கும் உணர்ச்சி ஓங்கும் அகரமும் நீர், செயல்புரியும் ஆற்றலுடன் சேனையைப் போல் திகழும் நீர், பெயல் எனவே வாழ்த்தி வில் யான் பெறத்தருவீர் என்றனனே. இதுவே அந்த இருநூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அயர்வில்லா ஐயன் நீர், அறிவாற்றல் சிகரமும் நீர் என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமன் பரசுராமனிடம் பேச துவங்கினான். சோர்வே இல்லாத திடமே நிறைய பெற்றவராய் திகழும் ஐயனே, நீவிரே அறிவு என்னும் ஆற்றலிலும் சிகரமாகிய உச்ச நிலையை அடைந்துள்ள சிறந்தவராக காணப்படுகிறீர். உயர்வருளும் சொல் விளைக்கும் உணர்ச்சி ஓங்கும் அகரமும் நீர். அதன் காரணமாக நீவிர் உயர்வினை வழங்கும் சொற்களை விளைவிப்பதன் மூலம் உணர்ச்சிகளில் ஓங்கி நிற்கும் அகரத்தில் ஆரம்பிக்கும் அம்மா, அப்பா, ஆண்டவன், அன்பு, அறம், அருள் போன்ற சொற்கள் உணர்ச்சிகளை ஓங்க வைக்கும் ஆக்கம் மிகு வார்த்தைகளை விளைவிப்பது போல் நீவிரும் உணர்ச்சி ஓங்கும் தன்மை கொண்ட அகரம் போல் செயல்படுகிறீர். செயல்புரியும் ஆற்றலுடன் சேனையைப் போல் திகழும் நீர். ஒரு பெரும் சேனையானது மிகவும் ஆற்றலுடன் செயல்களை செய்யும் வல்லமையை பெற்றிருத்தல் போல நீவிரும் உமது ஆற்றலின் காரணத்தால் பெருஞ்சேனையைப் போலவே காணப்படுகிறீர். பெயல் எனவே வாழ்த்தி வில் யான் பெறத்தருவீர் என்றனனே.
அத்தகைய ஆற்றல் கொண்டவராகிய நீவிர் பெரும் மழையானது வானில் நின்றே மண்ணினை வாழ்த்தி அந்த மண்ணானது நலமும் வளமும் அடையும் வண்ணமாக நீராக வந்து மண்ணின் மேல் பொழிந்து மண்ணை வாழ்த்துவது போல என்னையும் நீவிர் வாழ்த்தி நீவிர் குறிப்பிட்டவாறே திருமாலின் கையில் இருந்த சர்க்கம் என்ற அந்த வில்லினை தந்தருள்வீர் என்று பணிவுடன் கேட்டான். இதுவே இருநூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.